Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நிதி ஆலோசகர்கள் ஏன் தேவை அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். நல்ல நிதி ஆலோசகர், financial advisor அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இங்கிலீஷில் சொல்லணும்னா ஏன் அப்படிங்கிறத ஒரு ரெண்டு ஸ்டோரி வச்சு நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? சமீபத்துக்கு முன்னாடி ஒரு நாள் வந்துட்டு எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது. அந்த மெசேஜில் வந்து சொன்னாங்க, நான் என்ன பண்ணிட்டேன், என்கிட்ட இருக்க கையில் இருந்த கோல்டை வந்து நான் இன்னும் சேல் பண்ணி அதை வந்துட்டு அந்த அமௌண்ட்டை எடுத்து நான் வந்து லேண்டாக வந்து வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் திரும்பி ஒரு மெசேஜ் வந்தது, இது மாதிரி நான் வந்துட்டு நான் பண்ணது ரொம்ப தப்புப்பா, ஏன்னா வந்துட்டு அந்த இதில் வந்துட்டு எனக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 லட்ச ரூபா மாதிரி லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னாங்க. என்ன சார் அப்படின்னா, இப்போ வந்துட்டு நான் வந்து கோல்டு சேர்க்குறதே பெரிய விஷயம் எல்லாருக்குமே. அந்த கோல்டு வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட அளவை வந்து செல் பண்ணியிருக்காரு. அவர் வச்சிருந்த போர்ட்ஃபோலியோலேருந்து செல் பண்ணி அதுக்கு பதிலாக லேண்டை வந்து வாங்கிட்டார். சரி, கோல்டு இவ்வளோதான் ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேரத்தில் வந்துட்டு யோசிச்சுட்டு அந்த கோல்டை வந்து செல் பண்ணி அதை வந்து லேண்டாக வந்து மாற்றிட்டார். அந்த லேண்டை மாற்றினதுக்கப்புறம் கோல்டு வந்து தொடர்ந்து ஏறி இருக்கு. அந்த கோல்டு ஏறும் போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவருக்கு வந்துட்டு பெரிய லாசஸ் வந்து வந்திருக்கு. அதை வந்து சொன்னார் என்கிட்ட. அது மாதிரி வந்துட்டு நம்ம வந்துட்டு கரெக்டான நேரத்தில் நம்ம கோல்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம், ஓகே வெயிட் பண்ணணும். இந்த நேரத்தில் அந்த கோல்டை வந்து விற்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு ஒரு நிதி ஆலோசகர்கிட்ட போயிட்டு கேட்டிருந்தோம்னா அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க, சார் இது வந்து கரெக்டான டைம், நீங்கள் விற்றுட்டு நீங்கள் லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை வேணாம் சார் இதை வந்து நீங்கள் ஹோல்ட் பண்ணுங்க, நீங்கள் வந்துட்டு ஹோல்ட் பண்ணீங்கன்னா கோல்டு வந்து இன்னும் நல்லா ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆலோசகர் வந்து ஒரு தெளிவான விளக்கத்தை வந்து கொடுத்துருப்பாரு. இவர் என்ன நினைச்சிட்டாரு, ஓகே நம்ம தான் வந்துட்டு வாங்கிட்டோம், இதில் நல்ல ப்ராஃபிட்ல இருக்கும், இந்த ப்ராஃபிட் நமக்கு போதும், இந்த ப்ராஃபிட் எடுத்துட்டு போய் நம்ம வேற இடத்துல போட்டு அந்த இடத்துல இருந்துட்டு இன்னும் நிறைய ப்ராஃபிட்டை வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து செஞ்சிருக்காரு. அந்த விஷயம் வந்து தப்பா போயிடுச்சு. ஒரு சில சமயம் வந்து கரெக்டாக நடக்கும், இல்லைன்னா ஒரு சில சமயம் வந்து தப்பாக நடக்கும். அது வந்து மோஸ்ட்லி தப்பாக நடந்திருக்கு. அதனால வந்துட்டு அவர் போயிட்டு ஒரு நிதி ஆலோசகர்கிட்ட கேட்டிருந்தாருன்னா அவருக்கு வந்துட்டு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கோல்டில் வந்து கிடைச்சிருக்கும். கிட்டத்தட்ட வந்துட்டு அந்த இதை செல் பண்ணி அதை லேண்ட் வாங்குறதுக்கு பத்திரப்பதிவு அந்த செலவெல்லாம் பண்றதுக்கு பதிலாக அதை மட்டுமே ஹோல்ட் கையிலேயே கோல்டு வந்து வச்சிருந்தாருன்னா அவருக்கு வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைச்சிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. என்கிட்ட சொன்னாரு, ஒரு 2-5 lakhs வந்து அதில் லாஸ் இருக்குப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது ஒரு சினாரியோ. இன்னொருத்த ஃபேமிலி வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அப்பா வந்துட்டு ஒரு நல்ல கவர்மெண்ட் ஜாப்ல இருந்து இருக்காரு, பையனுங்க ரெண்டு பேரும், பையங்க பொண்ணு ஒன்று. அவங்க வந்துட்டு நல்லா எப்படி சொல்றது, ஒரு நல்ல கம்பெனியில் வந்து ரெண்டு பேருமே வந்து இருக்காங்க. அவங்களுக்கு எப்படி சொல்றது, ஃபினான்சியல் எஜுகேஷன் வந்து ரொம்ப கம்மின்னு சொல்லலாம். ஏன்னா எஜுகேஷனில் வைஸ் எல்லாருமே ஸ்ட்ராங்கு, ஃபினான்சியல் எஜுகேஷன் நம்ம வந்துட்டு நிறைய பேருக்கு வந்து ஃபினான்சியல் எஜுகேஷன் வந்து இருக்கிறது வந்து ரொம்ப கம்மி. அது வந்துட்டு ஏன்னா நம்ம வந்துட்டு யாருமே சொல்லித்தரதில்லை, இப்படி தான் வந்துட்டு முதலீடு பண்ணால் நமக்கு வந்து நல்ல லாபம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிஸ்க் எடுக்காமல் நம்ம வந்துட்டு சேஃப் சைடில் இருந்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வந்து ரிட்டையர் ஆயிருக்காங்க. ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி ரிட்டையர் ஆயிருக்காங்க. அப்போ வந்து ஒரு அமௌண்ட் வந்திருக்கு. அந்த அமௌண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு குறிப்பிட்ட அளவை வந்து செலவு பண்ணிட்டு கார் வாங்குறது செய்யறது அது மாதிரி பண்ணிட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 10 லட்சம் இருக்குன்னா வச்சுக்கோங்களேன், 2 பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு 2 பேர் பேர்லேயும் வந்து 5-5 லட்சமாக வந்துட்டு டெபாசிட் பண்ணி வைப்போம்னு சொல்லிட்டு டெபாசிட் பண்ணி வச்சிருந்துருக்காங்க. இப்போ வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அந்த 10 லட்சத்துக்கு கோல்டு வாங்கியிருந்தாங்கன்னா இப்போ அதோட வேல்யூ கிட்டத்தட்ட வந்துட்டு நியர் மோஸ்ட் வந்துட்டு 15-20 லட்சத்துக்கு போயிருக்கும். ஓகேங்களா? 10 லட்சங்கிறது டபுளே ஆயிடுச்சு, 2 வருஷத்துல டபுளே ஆயிடுச்சு. அதனால 20 லட்சத்துக்கு போயிருக்கும். இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு வந்து வட்டி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, 6%, 7% அப்படிங்கிற மாதிரி தான் ரிட்டர்ன்ஸ் வந்து தருது. ஒரு பேங்க்ல வந்து எஃப்டியா போட்டிருக்காங்க. அந்த எஃப்டிக்கு பதிலாக அவங்க வந்து ரிஸ்க் எடுத்து கோல்டாக வந்து வாங்கி வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைச்சிருக்கும். இதே மாதிரி வந்துட்டு நம்ம ரிட்டையர் ஆகும்போது நமக்கு வர அமௌண்ட்டை வந்துட்டு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நான் சொல்ல, எந்தெந்த பாண்டோ கோல்டோ ஒரு ஃபினான்சியல் அட்வைசர்கிட்ட போயிட்டு சார் என்கிட்ட இவ்வளோ காசு இருக்குது, இந்த காசை வச்சு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் விசாரிச்சிருந்தாலும் அவங்க வந்துட்டு ஒரு அட்வைஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த அட்வைஸ் வந்துட்டு அவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து என்ன பண்ணியிருப்பார், அவர் என்ன பண்ணியிருப்பார், ஃபினான்சியல் அட்வைசர்கிட்ட போயிருந்தாங்கன்னா ஒரு 20% கோல்டில் போட்டுருங்க சார், 20% வேணா லேண்டில் போட்டுருங்க, இல்லை நீங்கள் எப்படி தான் வேணும் அப்படின்னா உங்கள் 20% எடுத்து எப்படியில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து பிரித்து பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாரு. இப்போ பிரித்து பிரித்து பண்ணால் பார்த்தீங்கன்னா கோல்டு தந்த ரிட்டர்ன்ஸோட கொஞ்சம் கம்மியாக தான் ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கும். ஆனால் வந்துட்டு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கும். ஏன்னா இவர் வச்சிருக்கிறது வந்துட்டு 6% ரிட்டர்ன், 8% ரிட்டர்ன் அப்படிங்கிற பட்சத்தில் இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுறதுக்கே ரொம்ப சிரமப்படும். இப்போ எப்படில இருந்ததுன்னா இன்ஃப்ளேஷன் வந்து பீட் பண்ணுறது வந்து ரொம்ப சிரமம்னு சொல்கிறாங்க எல்லாரும். நான் நிதி ஆலோசகர்கள் எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. அதனால வந்துட்டு இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 8, 9, 10 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து வந்திருக்கும். அது வந்துட்டு நல்ல ஐடியாவாக இருந்திருக்கும். அதனால வந்துட்டு அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்கள் செய்யும் போது, இப்போது நல்லா நம்ம படிச்சிருக்கோம், நிறையா மார்க் வாங்கியிருக்கோம், நல்ல பெரிய கம்பெனியில் வேலையில் இருக்கோம், அதெல்லாம் பெரிய பிரச்சனையே இல்லைங்க. கொஞ்சம் காசு சம்பாரிச்சாலும் அதை வந்துட்டு கரெக்டான இடத்துல எங்கெங்கே இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணி நமக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் வர ஜென்ரேட் பண்ண ஆரம்பிக்கணும். இந்த எஜுகேஷன் வந்து நமக்கு வேணும். அப்படி நமக்கு அந்த எஜுகேஷன் நம்மள்ட்ட இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து செலவு பண்ணி அந்த அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி வச்சு நினச்சிக்கிட்டு அந்த அட்வைசர்கிட்ட போயிட்டு அட்வைஸை கேட்டுட்டு அவங்களோட ஆலோசனைக்கு பேரில் வந்துட்டு நம்ம வந்து செயல்பட்டோம்னா நமக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குங்க. ஓகேங்களா? இதுதான், இதுக்காக தான் நான் வந்துட்டு இந்த வீடியோ போடணும்னு சொல்லிட்டு நான் வீடியோ பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு உங்கள் சிபி அட்வைசரையோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல அட்வைசரை பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது மாதிரி பண்ணலாமா செய்யலாமான்னு ஒரு அட்வைஸ் கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. பேச்சை நம்ம எப்படி சொல்கிறது, பேச பேச தான் நமக்கு வந்து தெரியும் இந்த மாதிரி பண்ணலாம், இல்லை இது பண்ணக்கூடாது அப்படின்னு. இல்லை நிறையா உங்கள் ஊர்லேயே வந்துட்டு பெரிய ஆளுங்க இருக்காங்களே அவங்களோட கான்டாக்டில் இருங்க, அவங்கள்ட்ட வந்துட்டு என்ன பண்ணணும், அடுத்து வந்துட்டு இது எப்படி க்ரோ ஆகும், இந்த ஃபீல்டு க்ரோ ஆகுமா இல்லை அடுத்த ஃபீல்டு க்ரோ ஆகுமா, அதில் எதில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ வந்து 2020 2000லாம் வந்துட்டு யாருமே வந்து லேண்ட் வந்து இவ்வளோ ரேட் போகணும்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் 2008க்கு அப்புறம் வந்து லேண்டோட ரேட் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. 2014 வரைக்குமே பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பெரிய பூம் வந்து லேண்டில் இல்லை. அதுக்கப்புறம் கோல்டு வந்து வந்துச்சு. இப்போ 2020க்கு அப்புறம் வந்து பூம் வந்தது, கோல்டில் வந்திருக்கு. அடுத்து வந்துட்டு எந்த ஃபீல்டு வந்து மாறும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். குமரேசன் சார் ஹாய், சேவிங்ஸ் உலகம் வணக்கம் சார், வணக்கம் சார், ஹாய் சார். அடுத்து அபிநவ் நெக்ஸ்ட் வீக் இன்க்ரீஸ் ஆகுமா ப்ரோ? Sir okay. Savings உலகம் கோல்டு வந்து கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமா கேட்குறீங்க. இது வந்து எப்படி சொல்கிறது, கோல்டு வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும் தான் சொல்கிறாங்க. $4000 வரைக்கும் போகும் ஒரு அவுன்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பார்ப்போம். $4000லாம் கிட்டத்தட்ட இந்திய ரூபாய் மதிப்பில் 11,300 ரூபா அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது இந்த இயருக்குள்ளார அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. இந்த இயரில் வந்துட்டு இன்னும் 3 மாதத்துக்கு மேலே இருக்குது, பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. சரிங்களா? கோல்டு பற்றி நாளைக்கு காலையில் நான் வந்து வீடியோ பண்ணிடுறேன் உங்களுக்கு. சரிங்களா? காலையில் ஒரு 8:30 9 மணிக்கெலாம் வந்து வீடியோ வந்துடும். சென்னை மாகாணத்துலேருந்து பரணி சவுந்தரராஜன். Hi sir. நானும் எப்படியில் கட்டுறேன், ஸ்டாப் பண்ணிவிட்டு அதை காசை உள்ள போடணும்னு பார்க்குறேன். கண்டிப்பாக 2 வருஷத்தில் வந்துட்டு ஆர்டியில் வந்து ரிட்டர்ன்ஸோட கோல்டு வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து ஜாஸ்தி. நீங்கள் வந்து இந்த வருஷம் வந்து ஸ்டார்டிங்கில் போட்டிருந்தீங்கன்னா இப்போ வரைக்குமே கிட்டத்தட்ட 30% கிட்ட ரிட்டர்ன்ஸு. போன மாதம் நீங்கள் போட்டிருந்தா இந்த மாதத்துக்கே வந்து 10% ரிட்டர்ன்ஸ் வந்துருச்சு கோல்டில். அதனால் நீங்கள் வந்து பார்த்துட்டு பண்ணுங்கள். This year வந்துட்டு அது கிராம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆசிஃப். ஓகேங்களா? அடுத்து ஆர் பவரா? சவுந்தரராஜன் சார், ஆர் பவரை பற்றி நீங்கள் தான் சார் பார்க்கணும். ஆர் பவரில் வந்துட்டு புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் ஏதோ வந்திருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் எனக்கும் தெரியாது. அதை வந்து கை வைக்கிறதுக்கு கொஞ்சம் பார்த்துட்டு தான் நீங்கள் வைக்கணும். Nalini AL hi. Gold piece உச்சியில் உள்ளது மகிழ்ச்சி. ஓகே பிரியங்க, கம்மியாக வரதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப கம்மிங்க. இப்போதைக்கு எதுவும் இல்லை. ஐடிஎஃப்சி தான். ஐடிஎஃப்சி எப்போது தான் உயரும்? ஐடிஎஃப்சி எப்போது உயரும்னா அவங்களோட புக் வேல்யூ ஜாஸ்தியாச்சுன்னா உயர ஆரம்பிக்கும். ஆனால் புக் வேல்யூவோட ஜாஸ்தியாக தான் இருக்குது. அதை நீங்கள் வந்து பார்த்துங்க. கொஞ்சம் வரும்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் எவ்வளோ டிப் வரும்லாம் சொல்லி சொல்ல முடியாதுங்க. சேவிங்ஸ் சுலபம், அது உங்களோட ஓன் டிசிஷன். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். ஓகேங்களா? அதை நீங்கள் தான் முடிவெடுக்கணும். நான் சிபி அட்வைசர் கிடையாதுங்க. அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். சரிங்களா? டிப்பு வந்ததுன்னா அந்த டிப்பை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. சரிங்களா? இதுதான் இன்றைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube channel subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம். நல்ல வந்து அட்வைசரை வந்து தேர்ந்தெடுத்துங்க. ஓகேங்களா? உங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்ல அட்வைசரை தேர்ந்தெடுத்துங்க. நன்றி, வணக்கம்.